காமியத்தாழுந்தி இளையாதே, காமியத்தாழுந்தி இளையாதே, காலர் கை படிந்து மடியாதே. காமியத்தாழுந்தி இளையாதே, காமியத்தாழுந்தி இளையாதே, காலர் கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமை கணிந்த சுகலீலா, தூமமை கணிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, தூமமை கணிந்த சுகலீலா, சூரனை கடிந்த கதிர்வேலா, ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே. ஏமவெற்புயர்ந்த மயில் வீரா, ஏரகத்தமர்ந்த பெருமாளே.
காமியத் தழுந்தி என்று தொடங்கக்கூடிய சுவாமிமலை பற்றிய திருப்புகழின் பொருளை பார்ப்போம். காமியத் தழுந்தி இளையாதே, மிகவும் ஆசைப்பட்டு அந்த பொருளின் நாட்டம் மிகுதியாகி அதை அடைய வேண்டும் என்ற எண்ணத்தில் மூழ்கி மெலிந்து போகாமல், நம்மை அடர்ந்து வரும் அந்த யமதூதர்களின் கைகளில் சிக்கி இறந்து போகாமல் ஓம் என்னும் பிரணவ பொருளில் ஈடுபட்டு அதை தியானித்து அதில் மிகவும் ஊறி திளைத்து மிகவும் ஈடுபட்டு யான் சித்திரம் போன்ற மௌனமான அந்த சுகமான முடிவை நிலையை அடைய அருள் புரிவாயாக என்று அருணகிரியார் முருகனிடம் வேண்டுகிறார். சொல்லற சும்மா இரு என்று உபதேசம் பெற்ற அருணகிரியார் 12 ஆண்டுகள் அந்த மௌனமான நிலையில் இருந்து தனது நோயை கூட குணப்படுத்தினாராம். அதை தான் இங்கு வேண்டுகிறார். ஓம் என்னும் அந்த பிரணவ பொருளில் மூழ்கி அதிலே மனம் ஈடுபட்டு மௌனமான சுகமான நிலையை அடைய வேண்டும், அதற்கு நீ அருள் புரி முருகா என்று கூறுகிறார். வாசனை புகையை மேனியில் அணிந்துள்ள சுகமான லீலைகளை புரியும் பெருமானே, எங்கள் முருக கடவுளே, சூரசம்ஹாரம் செய்த ஒளி பொருந்திய வேலவனே, பொன்மலையைப் போன்ற சிறந்த அந்த மயிலின் ஏறும் வீரனே, திருவேரகம் என்று அழைக்கப் பெறுகின்ற சுவாமி மலையில் வீற்றிருக்கும் அருள் புரியும் எங்கள் பெருமானே என்று புகழ்ந்தும் வியந்தும் கூறுகிறார் அருணகிரியார். வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரோஹரா, ஓதிமலை ஆண்டவனுக்கு அரஹரோஹரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேலேறிய மஞ்சை வாழ்க, யானை தன் நணங்கும் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம்.